இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 14 முதல் 21 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமுக்கு கூறியது: பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவ காலத்தின் 4வது வாரத்தில் நாம் நுழைகின்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையை மகிழ்ச்சியின் ஞாயிற்றுக்கிழமை என்று நாம் கொண்டாடுகிறோம்.
இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிக்கதேம் எனும் ஒரு பரிசேயரோடு பேசுகிறார். இந்த பரிசேயர் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்து அவரிடத்திலே சில கேள்விகளை கேட்டு விளக்கம் பெற்றவர். ஏறக்குறைய எல்லா பரிசேயர்களும் ஆண்டவர் இயேசுவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த வேளையில இயேசுவை கேள்வி கேட்டு எப்படியாவது சிக்கலில் சிக்க வைக்க வேண்டும் என்று இருந்த சூழலிலே இந்த நிக்கதேம் எனும் பரிசேயர் மட்டும் ஞானத்தை தேடி உண்மையை தேடி இயேசுவிடத்திலே இரவு நேரத்தில் வந்து கேள்வி கேட்டு விளக்கத்தை பெற்றுக்கொள்கிறார். அந்த நிக்கதேமுக்கு ஆண்டவர் இயேசு கொடுத்த பதில்தான் இன்றைய நற்செய்தி வாசகம். பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். பாலை நிலத்தில் மோசே பாம்பை ஏன் உயர்த்தினார்? எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களையெல்லாம் ஆண்டவர் மோயிசன் வழியாக மீட்டு வருகிறார். செங்கடலை இரண்டாக பிளந்து உலர்ந்த தரையை உண்டாக்கி அதன் வழியாக அவர்களை வழிநடத்தி வந்த இறைவன், அவர்களுக்கு தாகமெடுத்த பொழுது தண்ணீர் கொடுத்த இறைவன், பசி உண்டான போது அவர்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவையும் காடையையும் பொழிந்த இறைவன், அவர்களுக்கு 10 கட்டளைகளை கொடுத்து ஒரு குழுவாக ஒழுங்குபடுத்தி மோயிசன் வழியாக அழைத்து வருகிறார் இறைவன். ஆனால் இவர்கள் இறைவன் செய்த இந்த மாபெரும் நன்மைகளையெல்லாம் மறந்துவிட்டு கடவுள் பரிசாக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கானான் தேசத்தின் ஆசீர்வாதத்தை எல்லாம் மறுத்துவிட்டு இவர்கள் மோசேக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் முணுமுணுக்கிறார்கள். நன்றி கெட்ட மக்களாக இருக்கிறார்கள். தீமையை விரும்பக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். எனவே ஆண்டவருக்கு கோபம் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் யாருக்காக உழைக்கிறோமோ, நாம் யாருக்காக நன்மை செய்கிறோமோ, நாம் யாருக்காக பல தீமை தியாகங்களை செய்கிறோமோ அவர்களெல்லாம் நமக்கு எதிராய் முணுமுணுக்கிற பொழுது, நம்மை குறித்து இல்லாதது பொல்லாதது பேசுகிற பொழுது நமக்கும் கோபம் வரும் அல்லவா? இதோ இன்றைய நற்செய்தியில் கூட நாம் பார்க்கிறோம்.
தீமை செய்பவர்கள் ஒளியை பார்த்து பயப்படுவார்கள். அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. எனவேதான் அவர்கள் நானே உலகின் ஒளி என்று சொன்ன அந்த ஒளியாக இருக்கக்கூடிய இறைவனிடத்திலே வருவதற்கு தயங்குகிறார்கள். தங்களுடைய தீ செயல்களெல்லாம் இந்த ஒளியின் முன்பாக தெரிந்து விடுமோ என்ற அச்சம். எனவே அவர்கள் ஒளியை வெறுக்கிறார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றும் பார்க்கிறோம், நம்முடைய நாட்டு தலைவர்கள் பலர் தீமை செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். மக்களை வாட்டி வதைக்கிறார்கள். ஆனாலும் மீண்டும் மீண்டுமாக அந்த தீய தலைவர்களின் பின்னாலே மனிதர் கூட்டம் செல்கிறது. ஒளியாக இருக்கக்கூடியவர்கள், நன்மை செய்யக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிற பொழுது அவர்களிடம் வருவதில்லை. ஏன்? தீமை செய்பவர்களுடைய கூட்டம் பெரியதாக இருக்கிறது. அந்த கூட்டத்திலே நாம் இணைந்து கொண்டால் நமக்கு ஒரு வகையான பாதுகாப்பு இருக்கும் என்று தீமை செய்பவர்கள் ஒளியிடம் வராமல் தீமையிடத்திலே போகிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஒளியாக இருக்கக்கூடிய இறைவனிடத்திலே நாம் வர வேண்டும். ஏன் பயப்படுகிறீர்கள்? தீமையை நன்மையால் வெல்லுங்கள். ஏன் தீமையை தீமையை கொண்டு வென்றுவிடலாம் என்று ஏமாந்து போகிறீர்கள்? பயப்படாதீர்கள். ஒளியாகிய இறைவன் உங்களை வழிநடத்துவார். ஒளியை நோக்கி வாருங்கள். இந்த இஸ்ரேல் மக்கள் ஒளியை நோக்கி வராமல் அவர்கள் தீமையின் பக்கம் இருந்தார்கள், நன்றி கெட்டவர்களாய் இருந்தார்கள். எனவே அவர்களை பாம்பு கடிக்கிறது, செத்து வீழ்ந்து போகிறார்கள். அப்பொழுது மோசேயிடத்திலே முறையிடுகிற பொழுது, ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க சொல்லுகிற பொழுது, மோசே ஆண்டவருடைய கட்டளைக்கு இணங்க வெண்கல பாம்பை செய்து உயர்த்துகிறார். அதை பார்த்தவர்கள் எல்லாம் நலம் பெற்றார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ ஆண்டவர் நமக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நம்முடைய தவறுகளிலிருந்து நாம் மனம் மாறுவோம். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டவர் நமக்காய் மரித்திருக்கிறார். அவரை உற்று நோக்குங்கள், அவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள், உங்களுடைய தவறை சரி செய்து கொள்ளுங்கள், ஒளியை நோக்கி வாருங்கள். உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இதுவரை நன்றி கெட்டவர்களாக தீமையின் பக்கம் இருந்தது போதும், ஒளியை நோக்கி வாருங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களுக்காக சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நபர்களையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் இவர்கள் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ அந்த மகிழ்ச்சியின் ஞாயிற்றுக்கிழமையில ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சி தங்கியிருக்கும்படியாய் செய்வீராக. எங்களுடைய தவறுகள், எங்களுடைய குறைபாடுகள், எங்களுடைய பலவீனங்கள் இவற்றிலிருந்து நாங்கள் மனமாற்றம் பெற்றவர்களாக, ஆண்டவரே உமக்கு உகந்தவர்களாக, உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாக, அதன் வழியாய் உம்முடைய மகிழ்ச்சியை, உம்முடைய அமைதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே நன்றி கெட்டவர்களாய் இருந்திருக்கிறோம், தீமையின் பக்கம் சென்றிருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே ஒளியாகிய உம்மை தேடி வரவும் ஆண்டவரே உமக்கு சான்று பகரவும் நீர் எங்களை உம்முடைய அருள் கருவிகளாய் பயன்படுத்துவீராக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்துவீராக. இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் தங்கி இருக்கட்டும். உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் வழிநடத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, மது போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, தீய எண்ணங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எந்த விதமான தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்துக்கொள்ளும். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாக ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்தும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய மனதிலும் அமைதியை தாரும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களால் இயலாத காரியங்களையும் நீரே எங்களுக்கு இயலும்படியாய் செய்து கொடுக்கிறீர். உம்மால் எல்லாம் கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நாங்கள் மனதில் நினைத்த நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இதோ இந்த தேர்வின் காலத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தையும் ஞானத்தையும் தாரும். அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதித்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே நீர் அவருடைய விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு ஆசீர்வதிக்கும்படியாக எங்கள் ஆண்டவராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.